எவ்வளவு பச்சை பச்சை இருந்துச்சு பாத்தியா? எல்லாமே செல்வ செழிப்பா இருக்குதாமே. இப்பதான் பயிர் நட்டுருக்குறாங்க. அன்னைக்கெல்லாம் நாங்க வாக்கிங் வரும்போது தான் நட்டாங்க. என்னடி?
ஆமாங்கம்மா, நம்ம தான் பார்த்தோம்ல. நான் கூட கேட்டேன், நீங்க தான் விடல.
ஒரு செல்ஃபி எடுத்துட்டு வந்துடுறேம்மா.
ஆ, செல்ஃபியா?
ஒரு செல்ஃபி எடுத்துட்டு வந்துடுறேன். ஆமா.
சரி போய் எடுத்துட்டு வா.
சரி கிளம்பு.
வாடி போலாம்.
அம்மா எங்கம்மா போறீங்க?
ஏன்னா எங்க போறோமா?
ஆ
சும்மா இந்த மாதிரி பார்த்தாளுங்க, சுமதி எல்லாம் வந்தாளுங்க, மாவெல்லாம் வந்திருக்கல. வாடியே எங்க அண்ணன் உனக்கு மாமன்
சரி.
ஆ
அப்படின்னு சொல்லிட்டு சரி எல்லாம் ஒரு செல்ஃபி எடுக்கணுமாமா, போட்டோ எடுக்கணுமாமா.
ஆ
பச்சை
ஏம்மா ஏம்மா ஒரு காணி நடுணுமா, நட்டுவிட்டு போயிருங்கம்மா.
ஒரு காணி நடுறதுக்கா?
ஆளு கிடைக்கல. நடுறதுக்கு நடுவு நட பயிர் நடதான்.
பயிர் நடுறது. இங்க எவ்வளவுக்கு பயிர் நட தெரியும்? இவெல்லாம் பயிர் நடுவாளுங்களா?
அம்மா
ஏன்னா நீ வேற.
ஏம்மா நடலாம் நம்ம.
எல்லாம் பொம்பளை ஆளுங்க எல்லாம் நடுமா.
நாங்களாம் நல்லா நடுவோம்.
நாங்களாம் நல்லா தாம்மா நடுவோம்.
பயிர் நடுறது விளையாட்டு கிடையாது சுமதியே. தெரிஞ்சாதான் போய் நட முடியும். தெரிஞ்சுக்காம ஏய் நீ நட்டுருக்கிறியா?
எக்கா அந்த பண்டிகை போல 10 காணி வயலு நாங்க தான் போய் நட்டோம் தான்.
நீ
நானும் தக்காலாம் போய் சேர்ந்து நட்டோம்.
இவளுங்களெல்லாம் நம்பி இறங்க முடியாது. நான் எல்லாம் கம்முன்னு கடை நெசமா சொல்றேன்.
ஏம்மா நட்டு புள்ளாமா எல்லாம் இப்போ பிள்ளைங்க எல்லாம் நடுறதுக்கு ஆசையா இருக்க மாட்டேங்குது.
சும்மா இருக்கும்.
எல்லாம் பிள்ளைங்களும் நல்லா நடுற பிள்ளைங்க மாதிரி தான் தெரியுது.
அம்மா, எங்க ஊர்லயே 10
இவளுங்கெல்லாம் நட மாட்டாளுங்க.
எத்தனை காட்டுல நாங்க நட்டுருக்கோம்.
காடு இருக்குது.
10 காடு இருந்து
நாங்களும் நட்டுட்டு தான் இருக்கிறோம்.
நல்லா நட்டுருப்ப, நல்லா விளைஞ்சிருக்காங்க.
நாங்க
ஏண்டி அலையறீங்க?
எல்லாம் நட்டு விட்டுருங்கம்மா. காணிக்கு எவ்வளோம்மா கேட்குறீங்க? காசை வாங்கிக்கிங்கம்மா, உங்க உண்டான காசை வாங்கிக்கிங்கம்மா.
ஏன்னா இவளுங்கெல்லாம் நட மாட்டாளுங்கண்ணா உனக்கு.
அம்மா அதான் நடுவோம்.
நட்டா நல்லது தானே.
ஏ எல்லாம் ஊருக்குள்ள உண்டான காசை வாங்கிக்கிங்கம்மா.
ஒரு காணிக்கு எவ்வளவுண்ணா? ஊருக்குள்ள உண்டான காசா?
ஆ ஊர்ல எவ்வளவோ அவ்வளோ காசு வாங்கிக்கிங்க.
எவ்வளவு ஊருக்குள்ள எவ்வளவு ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க?
ஒரு ஏக்கருக்கு 5000 தர்றாங்க, 6000 தர்றாங்க.
நாடு என்னடி 5000 6000 மாமா கட்டுப்படி ஆகுமா?
ஆஹா அதெல்லாம் ஆகாது.
எவ்வளவு வாங்கலாம்?
50,000 போதும்.
50,000க்கு வெள்ளம் காணியை தான் வித்து கொடுக்கணும் உனக்கு. 10,000 கேட்கறாளுங்க.
என்னம்மா பார்த்து கேட்கறது இல்லையா? ஏம்மா வெள்ளை இந்தாப்பா அந்த அங்கிட்டு தான் போகணும்.
சரி இப்ப எப்படி வரணும் சொல்லு, எங்கிட்டு போறது? நீ அதெல்லாம் முடியாது, 10,000 கொடுக்கணும். ஆமா நீ வண்டி எடு, நாங்க இப்படியே வந்துடுறோம்.
சரி சரி, என்ன நான் பார்த்தாலாம் நட்டு முடிச்சுட்டு தான் போகணும்.
சரி நீ அங்க வா, வீட்டுக்கு தான் பேசிக்கிறேன்.
ஆமாம். ஆ சரி வா, சரி வா.
சாமி செருப்பு வாரமா, செருப்பு வாரமா இதை விட்டு 10,000 தேட போறாங்க. இப்படி வச்சுட்டு வாங்க சாமி. சரிண்ணா.
இப்படி போட மேல
அம்மா வாங்கடி, செருப்பெல்லாம் ஓரமா விட்டுவாங்க. வாடா வாடி. இந்த ஆதிரா வளர்த்தம் பெரிய பிரச்சனையே.
என் தங்கச்சி முன்னாடி விடுங்க.
ஆமா தங்கச்சி தான் சுமதியே.
அம்மா
இவ பேச்ச கேட்டு நீ நடவு நட முடியாது. உங்களுக்கு நட தெரியுமாடியே?
அதெல்லாம் தெரியுமா? ஆ
சரி சரி வாங்க. அப்ப நீங்க சொல்லிட்டீங்கல்ல,
10,000 ரூபா தராராம்மா சும்மா
10,000 ரூபா அவர் தாரேன்னு சொல்லு, நம்ம பேசியிருக்கிறோம் 10,000 கொடுன்னு. நீ எம்பிட்டு கொடுக்குறானோ தெரியல.
அதெல்லாம் கொடுத்துருவாரு.
வாங்க.
அதெல்லாம் கொடுத்துருவாருமா.
ஆ பரவாயில்ல, இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறியே.
ஆ
ஏண்டி ஆதிரா, நீ நடவு நட்டிருக்கிய அதுக்கு முன்னாடி?
ஏம்மா போன மாசம் கூட போய் நட்டுட்டு வந்தேனே. ஒரு 10 பக்கத்து ஊருக்கு போனேன்.
இங்க பாரு, பயிர் இப்படித்தான் நடணும். சும்மா ஒரு 5 பயிர் 6 பயிர் இருந்தா 10 பயிருக்குள்ளதான் அப்படி எடுத்து எடுத்து வைக்கணும்.
அதெல்லாம் தெரியுமா போங்க.
அதெல்லாம் நட்டுருக்கோம்மா நாங்க.
வாங்க.
காட்டுல போய் நட்டு இருக்கிறோம்.
எத்தனை காட்டில் நீங்கள் நட்டாலும் சரி, இங்கே நல்லா நடுங்க. ஆமாம், பத்து ஏண்டி மற்றவங்களுக்கு 5000 நம்ம தாய் பிள்ளைக்குள்ள கொஞ்சம் குறைச்சி கேட்க முடியே.
இத்தனை பேர் இப்ப கட்டுப்படி ஆகாது. அம்மா நீங்க பாருங்க.
நல்ல வேலை. சீலை கட்டிட்டு எதுக்கு வரீங்க? சீலை கட்டிட்டு வரேன், நைட்டியோட வரேன், நைட்டியோட வரேன். நீங்களே இப்போ நைட்டியோட வந்தால் நடவு நட முடியுமா?
ஆஹா, முடியாது.
நிறைய பேர் அது வேற இது வேற. என்ன தெரியுமா, நில்லு. நிறைய பேர் என்ன பண்ணுறது தெரியுமா சாமி, வயக்காட்டுக்கு வேலைக்காட்டுக்குலாம் நைட்டியோடய போயிடுறது. புரியுதா?
ம் ம்
ஏன் பண்ண போனால் என்ன, யார் பார்த்து பண்ண நடவு நட போனால் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நைட்டியை போட்டு போய் நம்ம கோயிலுக்குள்ளே போவோமா சாமி?
முடியாது.
போக மாட்டோம்ல.
ஆமா
அந்த மாதிரி ஒரு வெள்ளாமை காடு, இப்போ ஒரு நாத்தாங்காடு போட்டாங்கன்னா அது ஒரு கருவறை மாதிரி. அது தளைஞ்சா தான் அந்த காடே தளையும், வெள்ளாமை எடுக்க முடியும்.
ஆமா. ம்.
அது மாதிரி ஒவ்வொருத்தரும் பாடுபடுற ஒவ்வொரு வயக்காடும் கோயிலுக்கு சமமாக நினச்சி இறங்கணும். டவுசரை போட்டுக்கிட்டு, டவுசரை விடு, நைட்டியை போட்டுக்கிட்டு இறங்குறது பிடிக்கிறது. இதை சொல்லிவிட்டா கூட இவங்க இருக்க மாட்டாம வீடியோவை போட்டாங்க, நம்ம நைட்டி போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதையும் பேசினா நீங்களாம் பேசுவீங்க. வேலைக்கு போகிறவங்க பேசினா பேசிட்டு போங்க. எப்படிட்டு போகணும் இப்போ?
எப்படி இப்படி இப்படி இப்படி
இதில் போய் எப்படி வரணுமாம்மா?
அந்த நாடு இது.
இந்த அதுலயே போகணுமாம்மா.
அது நடுவரப்பு இருக்கு பாருங்க. அம்மா
இது கூட கொஞ்சம் புல்லு தளைஞ்சிருக்குதே சாமி, அதில் போய்
அவர் அங்க வந்துட்டார் பாருங்க.
எங்க
இந்தா அங்க நிக்கிறாரு பாருங்க. இப்படியே வராரு பாருமா. ஏன் கண்ணு கொண்டு அது
போ, உன் கண்ணுக்கு தெரியாது.
அதெல்லாம் வந்துட்டாரு.
கடவுளே கடவுளே, இன்னைக்கு நடவு நட்ட மாதிரி தான்.
போறப்பயே குழம்பிக்கிட்டே போவாதம்மா. உணவிக்கிட்டே போறது.
வா சாமி பின்னாடி வா, வாங்க வாங்க,
ஆ
சீக்கிரம் வாங்குடி. ஃபர்ஸ்ட் காசை வாங்கிட்டேன். சீக்கிரம் வாங்கடி, மலார்னு வாங்கடி. சேரு தான் இருக்கு, பின்ன சிமெண்ட் போட்டு வச்சிருப்பாங்களா வயக்காட்டுல? டேய் இப்ப போய் இறங்க பசிக்குதா பசிக்கலையா?
பசிக்குதுமா.
பசிக்குதுமா.
போன உடனே
போன உடனே போண்டா வாங்கிட்டு வர சொல்லிருங்க.
டீ
டீ போண்டா.
கிட்டவா
ஆமா, டீ போண்டா வாங்கிட்டு வர சொல்லிருங்க.
டீ வடை வேணும்.
டீ வடெல்லாம் வேண்டாம், பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லுங்க.
டீ வா. ஆ பிரியாணி இப்பயே வாங்கி கொடுக்க.
அது இப்ப மத மத பெருத்துறியம்மா. டீ வடை இருந்தாதான்,
ஃபர்ஸ்ட் டீ போண்டா.
டீ வடை இருந்தாதான் ஒரு சுறுசுறுப்பு வரும்.
டீ வடை கேட்பேன், வாங்கி கொடுக்கும்போது வாங்கி குடிச்சுக்கணும்.
ஆ சரி.
நீங்க அங்க வந்து இல்லாம எனக்கு வேணாமா அப்படின்னா நான் ஆமா சூடா இருக்குடியே,
சூடா வாங்கிட்டு வர சொல்லிருங்க.
சூடா இருந்தா தானே சாப்பிட
சூடா சூடா சூடா
சூடா.
முடியும்.
சூடா. டீயும் போண்டாலாம் சூடா சூடா இருக்கணும்.
எந்த கேள்வி?
ஆமா உட்கார்.
எந்த கேள்விமா?
வயக்காடு இல்லை, அவங்க வீட்டு வயக்காடு தான், அங்கே போகணும்.
டீயை குடிச்சிட்டு அதை கட்டி போவோம்.
ஆனால் இங்கே குளு குளுன்னு தான் சுமதி இருக்கும்.
ஆமாம்மா, நல்லா இருக்கு.
எந்த நேரம் வந்தாலும் குளு குளுன்னு தான் இருக்கும். என்ன என்ன வர சொல்லிட்டு அங்கே போயிட்டேன். நல்லா பொழப்ப கெடுத்தப்போ நாங்கள் நேரம் போயிருந்தா கூட, வீட்டுக்கு போயிருந்தா கூட 50,000 சம்பாதிச்சிருப்போம் ஆஃபீஸ்க்கு.
ஏம்மா வந்தீங்கன்னா வயக்காட்டுக்கு வந்து விறு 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 விறுன்னு நடவு நட்டீங்கன்னா வேலையாகும் கால காலத்துல. மழை வேற வர்ற மாதிரி இருக்குது.
மழை வந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஆ ஆ
அதான் 10 நாள் அடிச்சு ஊற்றிக்கிட்டு இருக்குது. இப்போ என்ன கேட்டீங்கன்னா பிள்ளைங்க என்ன சொல்கிறாங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 பேர் இருக்கிற மொத்தம்.
ஆ சரி
அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்கிறது 13 பேர் தான் வந்திருக்கிறோம்.
சரி.
அவளுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா ஆளுக்கு 2 வடை பண்டம் வாங்கி கொடுத்தா சாப்பிட்டுட்டு போய் இப்போ நம்ம நடவு நட போகிறோம்னா வீட்டுல இருந்து வந்தோம்.
ஆ ஏம்மா நட்டா ஒரு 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 10 முடியாது நட்டதுக்கு அப்புறம் தான்மா டீ போண்டா வாங்கிட்டு வந்து தருவாங்க.
அதெல்லாம் இந்த உள்ளூர்காரங்க.
ஆ
இப்போ என்ன கதைன்னு கேட்டீங்கன்னா நாங்கள் வந்தவங்க சும்மா நடந்து போகலான்னு தானே வந்தோம்.
ஆ ஆ
இப்போ சேத்துல காலை வச்சா வவுத்துல பசி எடுத்து போயிடும்.
ஐயோ
அதனால பிள்ளைங்க என்ன பண்ணுறாளுங்கன்னா எங்களுக்கு வடை போண்டா வாங்கி கொடுக்க சொல்கிறாங்க சொல்கிறாளுங்க. நாங்கள் ஆமாம்
டீ போண்டா டீ போண்டா தான் இவ்வளோ தானே வடை போண்டா.
இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா நாங்கள் இப்படி சத்த நேரம் உட்காந்துருக்கோம் நிழல்ல.
ஆ சரி.
நீ ஓடணும், ஓட்டத்தில் போய் என்னடி வடை வேணும்?
ஆ
வடை போதும்மா, வடை தான். உளுந்த வடை, அப்புறம் பருப்பு வடை,
ஆ
ஆ
ஆ
டீ,
சரி
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
போனா சரி வாங்கிட்டு வந்து ஓடு.
சரி சரி வாங்கிக்கலாம்மா, வாங்கிக்கலாம். அவ்வளோதானே? சரி வாங்கிட்டு
வாங்கிட்டு சீக்கிரமா, நேரம் இல்லை அப்படிலாம் பேசிருக்க நேரம் இல்லை, போயிட்டு வா.
வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆமாம் ஒரு சேர் போய் எடுத்துட்டு வா, போ. குடிக்க தண்ணி வாங்கிட்டு வா அவங்ககிட்ட. ஆமாம் அப்படியே நடவு சும்மா நட்டுட்டு போவாங்க. அப்படியே சொந்தக்காரங்கன்னு சொல்லி சும்மா நட்டுட்டு போங்கன்னு பார்க்கறேன். நான் எப்படி விட மாட்டேன். தண்ணி இருக்குது அதில். அதே அப்பா நம்மளை விட பழுது அடைஞ்சிருக்க மாட்டேங்குது. உட்காருங்க வரட்டும். ஏய் ராணுவ படையை அழிச்சிருவேன், நீ வந்து உட்காரு.
உள்ள மீன் இருக்கு.
இருக்கட்டும் வா உட்காரு. ஏன் ஏன் இந்தா ஏன் என்ன கீழே உட்கார மாட்டியா? ஈரமாயிருமோ? சீலை வேணா அவுத்தாரம் போட்டு உட்காந்துக்கிறியா?
உட்காருங்க. வடை போண்டாலாம் வரட்டும், சாப்பிட்டு.
நமக்கு தான் வயசாயிருச்சு. அப்பா ஒயர் கூட எடுத்து அங்கிட்டு வையுங்க. நல்ல வேலையா போச்சு ஒயர் கூட கொண்டு வந்தது.
பாய் போடலாமா?
பாய் போட்டு எப்பயுமே ஒன்று சொன்னா ஒன்று தான் செய்வாங்க. தண்ணி கேட்டு வாங்கிட்டு வந்து
தண்ணி இந்த ஆதிர கொண்டு
சப்பா எதுக்கு தண்ணி கொண்டு? ஆமா தண்ணி, ஆமா ஆமா மறந்து போயிட்டேன்.
குடிக்க கேட்டுதான்.
உட்கா இறக்கு. இன்னைக்கு தான் அழகா லட்சணமா கண்ணுக்கு லட்சணமா இருக்குது பாக்குறதுக்கு. கீழே வை. நெருப்பு யாருக்கு கொட்டு நீ தானே?
போண்டாவை தின்ன உடனே மலை மலைன்னு போய் இங்கே பாரு சாமி, ஆளுக்கு அஞ்சாறு அஞ்சாறு பிடிச்சி நட்டமுன்னு வச்சுக்கோ. இங்கே பாரு, ஒரு முடியை பிடிச்சுன்னா இல்லைங்காம 50 60 இடத்துக்கு 100 இடத்துக்கு கூட நட்டு வைக்கலாம். அஞ்சாறு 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 இப்படி. இங்கே பாரு,
அம்மா இந்தம்மா
வாண்ணா
இப்போ போண்டா
கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு விறுவிறுன்னு வாங்கம்மா.
இந்த வரேன்.
மழை வந்துச்சுன்னா அப்புறம் போட்ட உரமெல்லாம் வீணாக போயிடும்.
ஐயோ நீ ஒன்றும் கவலை மூட்டைய நான் சொல்கிறேன் கேளு.
அடி உரம் போட்டிருக்குது ஒரு மூட்டை 1450 ரூபா. ஆமாம். ஆ
நாங்கள் காலை வச்சோம்னாவே உனக்கு பொண்ணா விளையும்.
விளையிறதுக்கு தான் உங்களை கூப்பிட்டுருக்குறேன்.
சரியா?
ஆ
10,000க்கு 1 ரூபா கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன் கம்மியா. சரியா?
வாங்கிக்கம்மா, வாங்கிக்க.
ஆமாம். இந்த வாங்க சாப்பிடுங்கடியே.
சரி சரி, சாப்பிட்டு கொஞ்சம் விறுவிறுன்னு வர்றீங்களா?
இந்த வர போனோம்.
ஆ சரி வாங்க.
நீங்க சாப்பிடுங்க.
எனக்கு வேணா நீங்க சாப்பிடுங்கடியே.
ஏன் உங்களை விட்டு நாங்க எப்படிமா சாப்பிட்றது?
சின்னதே இல்லை, என்னைய விட்டுட்டு போய் தின்னுட்டு வாங்க அங்கிட்டு.
சரி வாங்கடி, அப்படி போலாம் வாங்க.
அப்படியே தான் வீட்டில் பிரியாணி ஜோறும் கலப்படமாக ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணி திம்பா. இப்போ என்னைய விட்டு தின்னதே இல்லையாம்மா அம்மாவை. சீக்கிரம் சாப்பிட்டு வாங்க. மலார்னு வாங்கடி எங்கள் அண்ணன்டி பாவ முடியே. உடம்ப கடம்பா உழைச்சி உழைக்கிறான் வீட்டுக்காக. இவளுங்களுக்கு பாரு, இருந்தாலும் 10,000 வாங்கணுமா பொழுதுக்கு எது எதுக்கும் செலவு பண்ணுறாங்க. ஒரு நடவு நடுற சனத்துக்கு 1500 கொடுத்தா என்ன? ஏன்னா வெள்ளாமை காட்டில் அவங்க காலை வச்சு நடும்போது மன திருப்தியோட, அதுக்கோசரம் சொத்தள்ளி கொடுங்க, 10,000க்கு 10,000 சேர்த்து கொடுங்கன்னு நான் சொல்ல, சும்மா காமெடிக்காக நம்ம பேசுகிறோம். ஒரு நடவு நடும்போது அவங்களுக்கு ஒரு நேரம் பசி ஆற்றி சாப்பாடு போட்டு அவங்களுக்கு ஒரு தீனி தின்பண்டம் வாங்கி கொடுத்து ஒரு பசி ஆற்றி விட்டோம்னா அவங்க வெள்ளாமை நடும்போது அவங்க மனசு போல் விளையும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால நடவு நட வர மக்களுக்கு ஒரு சாப்பாடோ ஒரு டிஃபனோ வாங்கி கொடுத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்ன சாப்பிட்டீங்களா இல்லையாடியே? வாங்க போவேன் நமக்கு நம்மளுக்கு வேற. இங்கே பாரு, நல்லா சீலையை தூக்கி சொருவிக்கணும், சேர் படுக்கணும்னு பார்க்கக்கூடாது. வேலைக்கு வந்துட்டோம்னா எதா இருந்தாலும் கரெக்டாக செய்யணும். சரியா?
ஆ சரி.
ஆமாம், தண்ணியை தூக்குங்க.
எங்க போறீங்க?
அங்கே போவா நட வேணாம்மா, போய் எங்கே போறீங்கன்னு கேட்குறேன்.
ஆ ஆ வாங்க வாங்க.
நல்லா வடையும் போட்டாலும் தின்னுபிட்டு எங்கே போறீங்கன்னு கேட்டால் நல்ல லட்சணம் தான் உன் லட்சணம். வானத்துக்கு பூமிக்கு வளர்ந்துருக்கிற. இந்த பாரு, இதில் தாண்டி அன்னைக்கு அவ கடந்து தீயணைப்பு துறையில வந்து தூக்கி போட்டு இழுத்தாங்க பாரு. அது இந்த பாலம் தான், கயிறை கட்டி இதை தான் இழுத்தாங்க.
ஆமாம்மா.
அவளை இழுக்கிறதுக்கு பதிலாக பாலத்தை கயிறு கட்டி இழுத்தாளுங்க பாரு. ஏன் கேட்கற? அப்படி மாஞ்சோலையும் பூஞ்சோலையும் பூத்து குலுங்க எங்கள் அண்ணன் வீட்டுல. வந்துட்டியா நீ சுமதியே?
மா
இந்த பாரு, பயிரெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டாங்க நடக்குதுமா,
ஆமாம்மா.
தெரியுதா?
ஆ சரி சரி.
பயிர் நாத்தாங்கால் வேலை இப்போ நமக்கு இல்லை. பயிர் பறிச்சு கொண்டு வந்துட்டாங்க. இனி போய் நம்ம நட்டா வேலை முடிஞ்சு போச்சுப்பா.
எங்க போறீங்கம்மா?
எங்க போறீங்க?
ஆ.
நடவு நட.
ஆ.
என்னடி?
இப்ப பசிக்கும்லம்மா மதியத்துக்கு.
மதியத்துக்கா?
ஆ.
வடை கொண்டா வாங்கி தின்னீங்க, இப்பதாண்டி தின்னீங்க.
நாலு நாலு பரோட்டா கட்டிட்டு வர சொல்லுங்க.
புரியல.
பரோட்டா.
புரோட்டா?
ஆமா, மதியத்துக்கு பசிக்கும்லம்மா.
போய் கொஞ்ச நேரம் நம்ம நடுவ முடியே.
ஐயோ, சாப்பிட்டுட்டு தான் எல்லா வேலையுமே.
சாப்பிட்டா தான் வேலை நடக்கும், இல்லை நடக்கவே நடக்காது.
ஏ மானம் கட்டவளுங்களே, கொஞ்ச நேரம் உட்காந்து ஒரு 4 முடியாவது நடுங்கடியே.
ஏம்மா மணி ரெண்டாச்சு, சாப்பிட பசி எவ்வளவு உயிர் போகுது.
ஐயோ ஐயோ, புரோட்டா புரோட்டா ஆள் ஆளுக்கு நாலு நாள்
4 நாள்
நாலு நாள்.
இல்லாம நடக்க முடியாது உள்ள.
நடக்க முடியாதா? ஏன்னா இங்க வா, நீ வேற என்ன உள்ள போய்க்கோ.
அம்மா என்னம்மா ஆச்சு? போண்டா சாப்பிட்டீங்க, கொஞ்சம் விறுவிறுன்னு போய் நடலாம்னா வேலையாகும்னு சொன்னேன்ல.
அவளுங்க சொல்றாளுங்க, இப்ப போய் நட்டோம்னா மயக்கம் வர மாதிரி ஒரு மாதிரி கேரா இருக்கும்.
ஆ ஆ
4 நாள் புரோட்டா தின்னோம்னு வச்சுக்க, புரோட்டாவை சாப்பிட்டு போனோம்னா நாங்க பாட்டுக்கு மேலே மேலே மிஷினு நடவு மாதிரி டக்கு டக்குன்னு நட்டுட்டு வந்துருவாங்கிறாளுங்க.
ஆ என்னம்மா காத்தால வரையில ஒரு கஞ்சி கிஞ்சி குடிச்சிட்டு வர்றது இல்ல.
உங்க காட்டுக்கு நட வரணும்னு எங்களுக்கு தெரியுமா? நாங்களும் வாக்கிங் போற மாதிரி வந்தோமே, நட வந்து நீ தானே கூப்பிட்ட நடவான்னு.
வாக்கிங் போறது ரைட்டு, அதுக்குன்னு இப்பதான் போண்டா டீ தின்னீங்க, இப்போ உடனே ஒரு 2 மூடி பயிர் கூட நடக்கானா அதுக்குள்ளே பரோட்டா கேக்குறீங்க.
ஆ என்ன நான் சொல்றேன் கேளு.
ஆ
இப்ப அவளுங்க என்ன சொல்றாளுங்கன்னா, டீயை மட்டும் குடிச்சிட்டு நட்டோம்னா அது மனுஷன் நடவு, புரோட்டாவும் தின்னு போட்டு இன்னும் கொஞ்சம் தீனியெல்லாம் தின்னுட்டு நட்டோம்னா அது மிஷின் நடவு மாதிரி நாங்கள் நட்டுருவோம்.
ஆ சரி, இப்ப என்னதான் சொல்றீங்க?
பரோட்டா.
ஒரு ஆளுக்கு 4 புரோட்டா கேட்குற ஆளுக்கு ஒரு ஆம்லேட்டு
ஆ
ஆமா,
போய் வாங்கிட்டு வந்துரு.
இது
1 2 3 4 5 6 7 8 9 10 மொத்தம் 24 பேர் இருக்கிறோம்.
விவசாயம் பண்றவன் கடைசியில கொண்டு போய் இதுல தான் போய் கிடக்கணும் மாட்டேங்குது, பள்ளத்துல தான் கிடக்கணும்.
பள்ளத்துல நீ ஏன் கிடக்குற?
ஆ ஆ இப்ப இப்படி எல்லாம் வர்றவங்க போறவங்களுக்கு இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா எங்களுக்கு விவசாயத்துல
நாங்கள் சீலையை கூட அவுத்து கொடுத்து தூக்கி விட்டுருவோம். வந்துரு, நீ மேலே வந்துரு.
இங்க பாருங்க, இப்ப பரோட்டா வேகமா கொண்டுட்டு வாங்க, இல்லைன்னா நட முடியாது.
என்ன லாபம் இருக்கும்?
அவ்வளவுதான்.
சரிம்மா, போய் போய்
ஐயா
இல்ல நாங்க போலாமா சொல்லுங்க.
போய் சரி போய் போய் நடுங்கம்மா. இந்த நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
நீ வாங்கிட்டு வாண்ணா.
நான் வாங்கிட்டு வரேம்மா.
ஏண்டி ஒரு மனசாட்சி வேணாமாடி? இப்பதான் நானே சொன்னேன் ஏதாவது தீனி தின்பண்டம் வாங்கி கொடுங்கன்னு. டீ பரோட்டா இன்னும் வேற என்னடி கேட்பீங்க?
சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம்
சாயங்காலத்துக்கு பிரியாணி. அது அப்புறமா பாத்துக்கலாம்.
அது பேசாண்டிக்கு ஃபர்ஸ்ட் பரோட்டா வரட்டும்.
புரோட்டா ஃபர்ஸ்ட் வரட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
ஷோ உட்காருங்கடி, உட்காருங்க. அந்த செல்லு ஆறுது, அமர்த்தி தொலைங்க. ஏய் கட்ட ஒரு காணியில போய் நட்டதுக்கு அப்புறம் கேட்டாலும் வாங்கி தருவாங்க. இதெல்லாம் அநியாயம் இல்லையா சுமதியே?
ஏம்மா பசிக்குது, என்ன பண்றது?
பசிக்குது.
அப்ப வீட்டுக்கு போயிடலாமா?
வேணாம் வேணாம்.
ஏம்மா இந்தம்மா பரோட்டா.
10,000.
தூக்க முடியுதா? ஆ
இந்த செத்த போய் மலான்னு சாப்பிட்டு வாங்க சாமி.
தூக்கு, கொஞ்சம் சீக்கிரம் நடுங்க ஆயா.
எனக்கு வேணாம், நீ ஏன்னா நான் சொல்றேன் கேளு,
ஆ சரி.
ஏ வாங்கடி.
நீ எதுவும் நினைக்காத.
ஏய்
ஆ சரி சரி, பார்த்து சீக்கிரம் சீக்கிரம் முடிச்சு விட்டு எனக்கு கூப்பிடுங்க.
சூப்பரா நட்டு உனக்கு கொடுப்போம், நீ மற்ற வேலையை போய் பாரு. ஆமா கூப்பிடுறேன்.
உன் காசை கையில் வாங்கிட்டு போங்க. ஆ சரி.
போற சாப்பிட்டு அவளுக்கு போகும்போது நச நசன்னு பேசாத போ. சும்மா ஊர் வளத்துல பரோட்டா வாங்கி கொடுத்துட்டு போ. சாப்பிட்டு வாங்கடி, மானத்தை கெடுப்பாருடி. அப்புறம் இல்லைன்னா தின்னுட்டு வாங்கடி. அங்க பாரு எங்க போய் உட்காந்து திங்கிறாளுங்க பாரு கிணத்துக்கிட்ட. நீ அழு கத்தாத கம்முன்னு இரு.
சாப்பிட வாங்கடி.
ஏய் சாப்பிட்டு வாங்கடி மலார்னு.
வேகமா வாங்கடி, எப்படி போய் நடுவீங்க?
இதோ வந்துட்டோம்மா. அம்மா சாப்பிட்டு வந்தோம்.
ஆமா நல்லா போய் சாப்பிட்டீங்க. எப்படி இருந்துச்சு புரோட்டா?
சூப்பரா இருந்துச்சுமா.
நல்லா இருந்துச்சா?
ஓ
தொட்டியத்தில் எப்பயுமே புரோட்டா சூப்பராக இருக்கும். சரி போங்க, மழை மழை நல்லா போகலாமா?
இல்லைம்மா, நாங்கள் நடுறோம்.
ஆ
இப்போ சேத்துக்குள்ள கால் வச்சோன்னா எங்களுக்கு பசிக்கும்ல.
அம்மா.
இருந்தா ஆ
அதனால போய் பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லுங்க.
புரியல.
பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லுங்க. சேத்துக்குள்ள கால் வச்சோன்னா பசிக்கும்லம்மா.
சேத்துக்குள்ள காலை வச்சா உங்களுக்கு பசிக்கும்.
ஆ ஆமாம், அதனால பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லுங்க.
பசி எடுத்துக்குவோம்.
இனியெல்லாம் போய் வாங்கிட்டு வர சொல்ல முடியாது. நீங்க நடவே வேணாம், தர்மத்துக்கு வாங்கி கொடுத்து.
ஏம்மா என்னம்மா வேலை இது?
ஆ பிரியாணி கேட்குற ஆளுங்கண்ணா
ஏம்மா இது என்னை மொட்டை அடிக்காம போக மாட்டீங்களா?
வேணாம், அதாவே கொட்டிடணும்.
ஆ ஆ மொட்டை அடிச்சுட்டு தான் போவீங்களாட்டுக்குது.
4 வருஷம் போனா வாங்க. நான் எதுக்கு மொட்டை அடிக்க?
ஏம்மா நீங்கள் நடவே வேணாம்மா, நான் உங்களுக்கு வாங்கி கொடுத்தது தர்மமாக போகட்டும். அது நான் நீ நடவும் வேணாம், ஒன்று வேணாம், இது எப்படியோ போயிட்டு போகுது காடு.
இங்க வாண்ணா, உட்காருண்ணா, கோவிச்சுக்காத உக்காருண்ணா.
நீ அவன் உட்கார்றது இருக்கட்டும், நான் உட்கார்றது இருக்கட்டுமா, சொல்லுமா என்னம்மா?
அவளுக்கு வந்து பிரியாணி கேட்குற ஆளுங்க.
ஆ
நீ எவ்வளவோ செலவு பண்ணியிருப்ப, இந்த ஒரு செலவோட செலவை நினச்சி வாங்கி வந்து தொலை.
ஆ
நான் கூட்டிட்டு போய் நட சொல்றேன் போ. போனா பயிர் ஏற்கனவே நாட்டாங்கல் பயிர் வளர்ந்து போயிருச்சு.
என்னம்மா இப்படி பண்ணுறீங்க? ஆ ஆ போங்கம்மா, போய் கொஞ்சம் போய் எல்லாம் தலை எழுத்துன்னு நினச்சிக்கிட்டு நான் போய் வாங்கிட்டு வரேன், போங்க.
சொன்னா கேளு. ஆமா போய் வாங்கிட்டு வா. ஒரு கோயில் குளத்துக்கு செலவு பண்ணதா கூட நினைச்சுக்க. ஆமா தலையெழுத்து தான், எங்களுக்கும் தலையெழுத்து தான்.
ஆ
இதெல்லாம் கேட்கணும்னு வாங்கட்ட. ஏண்டி உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்குதா? காலையில வடை போண்டா டீ, இறங்கக்குள்ளயுமே புரோட்டா. அதுவே இன்னும் என்னைக்கு செமிக்குதோ தெரியல உங்களுக்கு. நார்மலாக சோறு தின்னா கூட செரிமானம் ஆயிரும். புரோட்டா தின்னாவே செரிமானம் ஆகாது. அது ராத்திரியில மொத்தமாக திங்கக்கூடாதுங்கிறாங்க. யாரும் கேட்கறதில்ல. குருமாவோட கலந்து அடிச்சா நல்லா இருக்கும்னு மனசு சொல்லுது. ஆனால் வாய் எப்போ வாங்கி திங்கலாம்னு தான் இருக்குது. என்ன பண்ணுறது இப்போ? அதுவே இன்னும் நாளைக்கு தான் செரிமானம் ஆகும் புரோட்டா. இந்த பிரியாணியை வாங்கி எங்கடி போடுவீங்க? வீட்டுக்கு கொண்டு போவா?
இடையில கேப் இருக்கு.
கேப் இருக்குதா? சரி வாங்க நடுவோம், வாங்கிட்டு வரட்டும்.
நீங்க எங்க வரீங்க?
நடுறண்டியே.
ஐயோ நீங்க உட்காருங்க, நாங்க
ஏன்
நாங்க இத்தனை பேர் இருக்கிறோம்ல.
நாட்டுல.
வேணாம் சாமி, நீங்க சொன்னதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா என் பங்கும் அதுல இருக்கணும். வாங்க.
அம்மா உங்க பங்கு இருக்குது.
ஆஹா நீங்க வரவே கூடாது, உட்காருங்க.
நீங்க அழைச்சிட்டு வந்ததே ஒரு பங்கு தான். நீங்க உட்காருங்க, நாங்க நட்டுட்டு சொல்றோம்.
சரி முடி எடுத்து கொடுத்துட்டாலும் வர வாங்க.
ஆ வாங்க,
எல்லாம் பறிச்சு கொண்டு வந்து இங்கே தான் வச்சிருக்கிறாங்க. எடுங்க ஆளுக்கு ஒரு முடி.
நீங்க கஷ்டப்படுறது எங்களால பார்க்க முடியலம்மா.
ஐயோ ரொம்ப தான் இது பயிர் கொஞ்சம் வளர்ந்துருச்சு நாத்தாங்கல்ல, அதனால கொஞ்சம் கட் பண்ணிருக்காங்க. எடு சாமி கும்பிட்டு எடுங்கடி. எடுத்துங்க. அப்புறம் தான் போடணும். இப்பயே போட்டு கொலவே 10 பக்கம் கொலவை போடுறது எடுக்கு.
எடுங்க எடுங்க.
நல்லா நட்டுட்டு வாங்க சாமி.
ஆமா நீங்க போய் உட்காருங்க, நாங்க எப்படி நட்டுட்டு வர மட்டும் பாருங்க.
சரி.
அப்பாடி நட்டாச்சு.
ஆதிரா சுத்தி வை. அவ்வளோதான். புடவெல்லாம் போச்சு. தூக்கி போடு. நல்லா பயிர் விளைய வைக்கணுமா அம்மா.
வாண்ணா.
ஏம்மா வாம்மா புடிமா. இந்தம்மா.
என்னண்ணா மேல வைங்க. இது என்ன பிரியாணியா?
பிரியாணியா? பக்கெட் பிரியாணி தான் இருக்குதுங்கிறாங்க.
இப்ப இந்த மாதிரி பாக்கெட்ல கொடுக்குறாங்களா?
பொட்டணம்லாம் போட்டு தர மாட்டேன், பக்கெட்டில் தான் தருவேங்கிறாங்க.
உட்காரு.
இதோட ரேட் என்னன்னு தெரியுமா?
பரவாயில்லையே.
ஆ
பக்கெட்னா இந்த பக்கெட்டு தான் பாக்குறது. துணி துவைக்கிற பக்கெட்ல இப்ப பிரியாணி கொடுக்குறாங்க.
பக்கெட்டு தான் பக்கெட் பிரியாணியா?
ஐயா என்னவோ நாகரிகம் வளர்ந்துருச்சு, அவ்வளவுதான்.
அதான் அதனால தான் பக்கெட் பிரியாணியாக வாங்கிட்டு வந்துட்டேன். சரி ஏம்மா நீ உட்காந்துருக்க இங்க?
ஏன்னா உன்னை போய் பிரியாணி வாங்கிட்ட சொன்னா வாங்கடி நட போலான்னு போனேன்.
ஆ ஆமாம். ஆ
அவங்களும் ஏம்மா நீங்க சேத்துல காலை வச்சா எங்களுக்கு மனசு வலிக்கும் அக்கா.
ஐயா
அதான் சொல்றேன், பெத்த பிள்ளையா இருந்தா கூட நம்மளுக்கு அப்படி சொல்லாது.
பரவாயில்லையே, நீயும் பாரு புள்ள புடி புள்ள பெற்று வச்சிருக்கிற. ஆ
ஆமாண்ணா, அப்படி வளர்த்து எல்லாம் அங்க பாரு, எத்தனை பாரு பெலாக்கொட்டை பிரிக்கிற மாதிரி இத்தனை பிரிக்க வச்சனால தான் இதுங்கெல்லாம் என்ன நம்மள சேத்துல இறங்க விடல.
பரவாயில்லையே. ஆ பரவாயில்லம்மா பரவாயில்லம்மா, நீ நல்லா கொடுத்து வச்ச விளாட்டக்குது.
அவங்கெல்லாம் நடுறாளுங்கண்ணா. நான் சொல்றேன் கேளு, என்ன தெரியுமா, நம்ம மனசை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, அவங்க மனசை நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
ஆ ஆ சரி சரி.
சரியா?
ஆ
நீ சாமியை கும்பிட்டு இந்த வருஷம் எல்லாமே பாரு உனக்கு.
பார்க்குறேன்.
அடே அப்பா, அடுத்த வருஷம் தேடி வரணும்.
இந்த
இங்க இல்லாட்டி கூட கோயம்புத்தூர் வந்து கூட்டிட்டு வரணும்.
நல்ல நெல் விளையிட்டும்.
ஆமா,
என்ன உங்களை அடுத்த வருஷம் தேடி வந்து கூட்டிகிட்டு வர்றேன்.
அதான் நட்டுக்கிட்டு இருக்காளுங்க வெயில் எல்லாம் மழை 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 மழைன்னு போறாளுங்கண்ணா.
ஆ சரி
நான் போய் ஒரு ரெண்டு பார்க்கலான்னு போனேன், இதை தாண்டி வரக்கூடாதுட்டாளுங்க.
சரிம்மா சரி. பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமா,
அப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும். பிள்ளைங்கன்னா இப்படி தான் வளர்க்கணும்.
அப்படிதான் வளர்க்கணும்.
ஆ ஆ
நட்டுக்கிட்டு இருக்காளுங்க, வந்துருவாளுங்க. சத்த நேரம் போரு.
சரி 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 சரி.
பிரியாணி என்ன இலைகள இருக்கான்னு பார்த்துப்பா.
ஆ ஏம்மா எல்லாம் அப்படியே கையை விட்டு கையை விட்டு அள்ளி அள்ளி சாப்பிடுங்கம்மா. பக்கெட் பிரியாணி எல்லாம் ஒரு கூட்டாஞ்சோறு மாதிரி தின்னுங்கம்மா.
அப்படியா?
ஆ அப்பா
என்ன நீ எல்லாம் உனக்கு நல்ல அறிவு இருக்குதா? அப்படியே அள்ளி திங்கிறதுக்கு நான் கோயிலில் மீதி மிச்சத்துக்கு கொண்டு ரோட்ல போட்டு பரட்டி திங்கிறதுக்கு போய் தட்டை எடுத்துட்டு வா, இலை வாங்கிட்டு வா, பாக்கு தட்டு வாங்கிட்டு வா.
என்னம்மா எல்லாம் உன் பிள்ளை எல்லாம் எல்லாம் ஒரு பிள்ளைங்க தானே, எல்லாம் ஆளுக்கு தத்த ஒரு உருண்டையா கையில் உருட்டி கூட.
இந்த வார ஆளுங்க வாங்க சாமி. ஐயோ ஐயோ, வாங்க. நட்டுட்டீங்களா?
ஆமா,
பரவாயில்ல,
ஏம்மா எல்லாம் வந்துட்டாங்க?
நட்டுட்டாளுங்கண்ணா.
என்னம்மா இப்போதான் போனாங்க, அதுக்குள்ள நட்டாங்களா?
இப்போ நீங்க போய் எவ்வளோ நேரம் இருக்கும் சாமி?
போய் ஒரு கால் மணி நேரம் இருக்குமா?
கால் மணி நேரம் இருக்குமா?
ஆ,
ஏய் என்னடிப்பா
காமன் நேரம் இருக்காதும்மா. நாங்க தான் சொன்னோம்ல, மிஷின் மாதிரி டக்கு டக்குன்னு
மிஷின் மேலே நட்டுட்டோம்.
நான் சொல்லியாண்ணா?
நட்டுருவோன்ட்டு.
என்னம்மா மிஷினை விட்டுருந்தா கூட மணிக்கணக்கில் ஆகியிருக்க மாட்டேங்குது.
இங்கிட்டு வா, இப்படி வாண்ணா, நான் சொல்றது கேளு.
ஆ ஆ என்னம்மா சொல்றீங்க அப்படியே? ஆ
இப்போ உனக்கு ஒரு பவர் இருக்கும். இங்க வாரியா இல்லையா?
சொல்லு சொல்லு சொல்லுமா சொல்லுமா.
கிட்ட வா. இங்க வந்தா தான் தெரியுவே, அதுக்கு தான் சொன்னேன்.
ஆ ஆ சரி.
என்னன்னு கேட்டீங்கன்னா, உனக்கு ஒரு பவர் இருக்கும், எனக்கு ஒரு பவர் இருக்கும்.
ஆ சரி
அந்த மாதிரி அவளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பவர் இருக்குது.
சரி.
நான் சொன்னேன்னா இல்லையா மிஸ்?
ஆ
அதனால தான் அவளுங்க போண்டா பரோட்டா பிரியாணிலாம் கேட்டது.
பரவாயில்ல, அருமையான ஒரு இது.
கேட்டா
ஆ பார்த்துட்டு வந்துடுறேன்.
எங்க நீ அதெல்லாம் பார்க்கவே வேணாண்ணா.
நடவு நடவு நான் நான் ஆட நடவை பார்க்கறது இல்லையா நானு?
சரி போய் பார்த்துட்டு வா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இங்க போகும்போது நடவை பார்த்துக்க. அவளுக்கு ஒரு சுடிதாரு, அவளுக்கு ஒரு சீலை, இவளுக்கு ஒரு சுடிதாரு, இவளுக்கு ஒரு சீலை. என்னடி வேணும்?
ஆ
சரிதாம்மா சரி.
பாதி பேர் சீலை எடுத்து கொடுத்துரு.
ஏம்மா விளைஞ்சவனையாவது வெள்ளாமையை பார்த்துட்டாவது உனக்கு நல்லா விளைஞ்சதுன்னா உங்களுக்கு எல்லாம் செஞ்சு தருவேம்மா.
ஐயோ நீ போய் பார்த்துட்டு வாப்பா, நீ நடவு நட்டதை பார்த்தாவே வாங்கி தருவ போ.
ஆ பார்த்துட்டு வரேம்மா. இருமா.
உட்காருங்க சார், உட்காருங்க. ஒரு கட்டில் தான் இருக்குது, உட்காருங்க. போயிட்டு வாரு. இவளுங்களை காமி.
5-6 பயிறு தூர் அடிக்குது.
என்ன இப்படி நட்டு வச்சிருக்காங்க? நட்டு என்னமோ நல்லா நடவுக்காரன்னு சொன்னாங்க, இப்படி நட்டு வச்சிருக்காங்க. அந்த அம்மா எங்க இருக்குது? ஆ அம்மா அம்மா என்ன சொன்ன?
என்னன்னா என்ன சொன்ன?
என்னம்மா சொன்ன நீ? உன் நடவு அப்படியே அருமையா நடுவாங்க, அப்படி நடுவாங்க, இப்படி நடுவாங்க. நீங்க என்னமோ அறுக்க தெரியாத இடுப்புல 62 கருக்கருவாங்கிற மாதிரி என்னமோ இப்படி
பாடி இது என்னடி புது பழமொழி?
பாரு,
இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க. காட்ட வந்து பாருமா. வாமா, இங்க வாமா வாமா.
இரு இரு வாரேன், இரு வா, இரு நான் வாரேன், இரு ஒரு பொறுமையா இருங்க வா, இங்க வா.
ஆ ஆ சொல்லுமா சொல்லு.
அறுக்க மாட்டாதவனுக்கு 1008 கருக்கருவான்னு தான் பழமொழி கேட்டிருக்கேன்.
ஆ ஆ அறுக்க தெரியாதவளுக்கு 68 கருக்கருவா இடுப்புல இருந்துதான்.
நீ சொன்ன பழமொழி சொல்லு. ஏண்டி நட்டுட்டு தானே நான் வந்தாளுங்க.
என்னமா நட்டுருக்காங்க வந்து பாருமா. வாமா, உங்க நடவை வந்து நீங்களே வந்து பாருங்க.
ஏய் எதிர்கடி என்னடி அதால வந்து இந்த கட்ட கத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்கு. நட்டுங்களா இல்லையா?
நாங்களாம் சூப்பரா நட்டுட்டோம்.
நான்
அப்புறம் நாங்களாம் அப்படி வர முடியாது.
வாமா, நீங்க காட்டை வந்து நீ காட்டை வந்து பாரு. வா நீ வா வா.
ஐயோ கையை பிடிச்சி எதுக்குன்னா இருக்கிறப்பா நட்டு பாருங்க நான் விடுனா. இது எதுக்கு நீ தடியை கையோட கொண்டு வந்துட்டியா?
என்னம்மா நடவுது? இதான் நடவா? எந்த ஊர்லம்மா அந்த மாதிரி நடவு பார்த்துருக்குற? ஆ இந்த மாதிரி நடவு பார்த்துருக்கிறியா எங்கேயாவது?
இருண்ணா ஒரு நிமிஷம்.
ஆ
இந்த அங்க நட்டுருக்காருங்களேண்ணா.
என்னம்மா நடவுன்னு காட்ட பாருமா. இதான் உங்க ஊர் நடவா? ஆ
இங்கிட்டு வா, அங்கிட்டு வாங்க, இடம் பத்தாது வாங்க. இல்லைங்க இன்னும் அங்க போயிருவீங்க. ஏண்டி பயிரை கொண்டு போய் அங்க வச்சிருக்கிறீங்க, 5-6 இடத்துல நட்டு வச்சிருக்கிறீங்க, அப்புறம் நடலான்ட்டு வந்திருக்கீங்களா?
நட்டுட்டோமா, அதான் அவ்வளவுதான் நட்டுட்டோமே.
நட்டுட்டோம்மா, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
எப்படி அழகா நட்டுருக்கோம் பாத்தீங்களா இல்லையா?
என்ன நட்டுருக்குறீங்க?
அது நட்டுட்டோமே,
என்னடி அப்படியே முடியோட கொண்டு போய் கட்டு கட்ட அப்படியே வச்சுட்டு வந்திருக்கீங்களா சேத்துல இருந்து நடுலையே.
ஏம்மா
நட்டுட்டோமா?
என்னம்மா நடவு இது?
இருண்ணா நான் கேட்டுட்டு இருக்கிறேன்.
நீயே பேசுமா பேசுமா, நீ பேசிட்டு என்ன கூப்பிடுமா.
ஏய் அந்த நாத்தாங்கல்ல கொண்டு போய் புடிங்கி கொண்டு வச்சோம்லடி, ஒவ்வொரு முடியோட அப்படியே சேத்துல தாண்டி வச்சிருக்கிறீங்க, எங்கடி நட்டுருக்கிறீங்க?
ஆ
ஏம்மா, இவ்வளவு 5-6 பயிர் எடுத்து வச்சாலே இவ்வளவு தூர் வெடிக்குது.
சரி
அப்போ மொத்தமா வச்சா எவ்வளவு தூர் வெடிக்கும்? அதனாலதான் நாங்க அப்படியே வச்சுட்டு வந்துட்டோம். எப்படி சூப்பர் இல்லைம்மா?
என்னடி சொல்றாத?
ஆமாம்மா.
அஞ்சாறு பயிர் வச்சோம்னா எவ்வளவு தூர் வெடிக்கும்? இப்போ இவ்வளோ இது வச்சிருக்கிறோம், அப்ப எவ்வளோ இது வெடிக்கும்?
எங்கள் ஊர்லலாம் நாங்கள் இப்படி தான் நடுவோம்.
உங்க ஊர்ல இப்படிதான் நடுவீங்களா?
அது எதுக்குமா அஞ்சாறு அஞ்சாறு அஞ்சாறா வச்சுக்கிட்டு
மொத்தமா வச்சுட்டு போறோம்,
ஏண்டி
மொத்தமா வச்சுட்டா முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு வேலை.
கட்டு கட்டா கொண்டு போய் அப்படியே வச்சா
ஆமா,
நிறைய கிடைக்கும்ல, நிறைய.
இவ்வளோ பெரிய தூர் வெடிக்குமா?
நல்லா தானே
நல்ல நடுவுமா, நல்ல நடுவு, நல்லா நான் உங்களை இந்த சுத்து வட்டாரம் எல்லாம் உங்களே கூப்பிட சொல்றேன்.
இருன்னா கேட்கல. ஏண்டி மானம் கட்டவளுங்களே, அது வந்து நாத்தாங்கல்ல பறிச்சு கட்டி வைக்கிறது, அதை கொண்டு போய் தான் பிரிச்சு அஞ்சாறு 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 நடணும்.
அஞ்சாறா வச்சு எப்பமா வர்றது அதெல்லாம்?
எப்ப அது நைட் ஆயிடுமா. இப்படி மொத்தமா வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரே மூட்டை 25 கிலோ எடுத்து 2 மூட்டை கூட வரும்.
ஒரு மூட்டை இல்ல, ரெண்டு மூட்டை கூட வரும்.
ஒரு தூருக்கு 2 மூட்டை.
இந்த லட்சணத்துல சுடிதாரு, சேலை, இன்னும் பட்டு புடவை.
என்னன்னா நான் என்னன்னா பண்ணுவேன்? அவளுக்கு சொன்னது தான் நடுறேன். நான் சொன்னா இல்லையா அவளுக்கு நம்பி நீ
ஏமா நீ இந்த நடவை பார்த்து நான் உங்களுக்கு ஒரு பைசா காசு வாங்க முடியாது. உங்கள்ட்ட ஒரு பைசா நீ பார்த்து போலாம்.
ஆறு நீ கொடுக்காம பாப்பம்மா, நீ காசு கொடுக்காம என்னதான் உன் தாட்டியமெல்லாம் என்ன அந்த வேலை அவன் நடக்கு மாதிரி காசு கொடுக்காம பரவாயில்ல பார்க்கலாம்.
நீ எப்படி பார்த்து போறேன்? நீ காசு எப்படி வாங்கி போடுவீங்கன்னு பார்த்து போறேன்.
நீ என்ன ஏன் என்ன போயினா அவனுக்கு பிரச்சனை?
போங்க. நீ ஃபர்ஸ்ட் இங்க காட்டுல நிக்காதீங்க, போங்க. காட்டுல நிக்காதீங்க. நீ காட்டுல நின்னீங்கன்னா கூட காடு விளையாடாட்டுக்குது. போ.
விளையாது. நீ நின்னா நல்லா விளையும்.
போ.
போ, நீ நல்லா நல்லா விளையும்.
காசு வாங்கிட்டு வந்திருக்க மறக்காம.
நீங்களே கேளுங்க காசை. காசு கொடுண்ணா, காசு வாங்காம போக மாட்டேன். காமெடி அங்க
காசு
ஒரு பைசா காசு வாங்க முடியாது, ஒரு பைசா வாங்க முடியாது.
காமெடி அங்க எதுக்குடி அப்படி நட்டிங்க போய்? ஏண்டி
அம்மா அப்படி நட்டாதாம்மா தூர் வெடிக்கும் நிறையா.
தூர் வெடிக்குமா நிறையா
இன்னைக்கு நம்ம தூர் வெடிக்க போகுது. அதான்
சரி வெடிக்கட்டுமா?
வெடிக்கணுமா?
காசு
காசு காசு
தடி எடுத்து வாரண்டி போடி.
காசு வாங்கிட்டு.
உங்களுக்கு இந்த லட்சணத்துல காசு வேற கேக்குதா உங்களுக்கு?
நாளைக்கு தான் பேசிக்கலாம். நம்ம தூர் தான் வெடிக்க போகுது. ஆமா, இந்த வீடியோவை எடுக்கணும் எடுக்கணுமா தடியை அதை விட்டுருந்தேன், அவ்வளோதான், வீடியோவே முடிஞ்சு போச்சு. வாசாமி, இந்த வீடியோவை எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த கிணத்தெல்லாம் பார்த்ததுலேருந்து சுமதிக்கு எல்லாத்துக்கும் ஆசை வந்துருச்சு. அம்மா அந்த இடத்துல போகணுமா, ஒரு வீடியோ போடணுமா, வீடியோ போடணுமான்னு சொல்லிட்டு ஒரு காமெடிக்காக உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக எங்களால் முடிஞ்ச ஒரு வீடியோவை எடுத்திருக்கோம். நிஜமாலுமே ஒரு வெள்ளாமை காட்டுக்குள்ளே போகும்போது அவங்க சாமியை நினச்சி அந்த பயிரை நடும்போது அந்த நடவுல நட வரவங்களுக்கு ஏதாவது நம்ம செஞ்சோம்னா அவங்களுக்கு மனசு சந்தோஷமா இருக்கும். ஒரு சாப்பாட்டுக்கு போட்டு எல்லாமே வாங்கி தருவாங்க, வாங்கி தராம யாரும் செய்ய மாட்டாங்க. இதை அவங்கள சந்தோஷப்படுத்தும் ஒரு விதமாக எடுத்திருக்கோம். ஒரு சின்ன காமெடிக்காக போட்டிருக்கோம். யாருக்கும் யாரையும் மனசை புண்படுத்துகிற மாதிரி நாங்கள் எடுக்கல, நீங்கள் சிரிக்கணுங்கிறதுக்காக எடுத்து போட்டிருக்கிறோம். இனிமேல் போய் நிஜமாவே நம்ம பிள்ளைங்க எல்லாமே நடுவாங்க, அதை போய் நடுற வேலையை போய் பார்க்குறோம். தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல்
சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன்.
நன்றி உறவுகளே.